அவங்க எங்கேருந்து வாங்கினாங்கன்னு தெரியணும்ல. லீடுங்கிறது அதுதானே. நீங்கள் ஒரு பொருள் உங்கள் கைக்கு வந்திருக்கு, நீங்கள் ஒருத்தட்ட வாங்கியிருப்பீங்கல்ல, அவங்கள பிடிக்கணும்ல. அவங்க யார்கிட்ட வாங்கினாங்கன்னு பிடிச்சிட்டே போனால் தானே கிடைக்கும். ஒரு கிராமாக இருக்குது, ஒரு கிலோவாக இருக்குது, அஃபென்ஸ் அஃபென்ஸ் தானே. ஆண்களுக்கு நிகர் பெண்கள் எல்லாத்துலேயும், போதையிலையும். வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நீங்கள் வீக்கெண்ட் பயங்கரம் வேறு லெவலில் இருக்கும்.
அதுவும் வீக்கெண்ட்ல ரொம்ப அதிகம்.
நீங்கள் வெள்ளிக்கிழமை ஈவினிங்கெல்லாம் வந்து ஈசிஆர் மாயாஜால் தாண்டி அந்த பக்கம் போயிட்டு எங்கேயாவது கேமரா போட்டு நில்லுங்க. நீங்கள் ஜோடி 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 ஜோடியாக தான் பைக்கு பறக்கும். எல்லாமே பாண்டிச்சேரி அந்த ஏரியா ரிசார்ட்டுகள் பூராவே அந்த புக்கிங்கில் தான் இருக்கும். இப்போ இங்கே ஒரு இன்ஃபோசிஸ் கம்பெனி இருக்குது. ஈவினிங் டைம் 4-5 மணிக்கு போனீங்கன்னா பைக்கில் உட்காந்து பொண்ணுங்களும் தம் அடிச்சுட்டு பஜ்ஜி சாப்பிட்டு டீ சாப்பிட்டு இருக்குங்க. தம் அடிக்க வேண்டாம்னு சொல்லலை, அது என்ன ஒன்லி ஃபார் சேல் ஃபார் மென்னு எழுதியிருக்கு. எப்போ நியூ இயர்னா எந்த நாளையும் வழக்கு போடுவாங்க. அன்னைக்கு உன் மேலே ஒரு கருணை தொலைஞ்சு போ சனியன்னு. நியூ இயர் வருது, இப்போ எல்லாம் கிளம்பிடுவாங்க கார்.
ஆனா அரெஸ்ட் பண்ண அப்படியே மாத்தி போடுவாங்க சார். நியூ இயர் அதுமா என்ஜாய் பண்ண முடியாம போலீஸோட அட்டூழியங்கள்.
ஆமாம், போலீஸ் அட்டூழியம் பண்ணாங்க. குடிச்சிட்டு போகிறது தப்பு, அதையும் சொல்லிடுறேன். சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, மனித வெடிகுண்டுக்கு சமம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பூ பேர் கொண்ட நடிகை, அவங்க ரெண்டு பொண்ணு, அந்த அந்த நடிகையெல்லாம் நிற்கவே முடியல, நிற்கவே முடியல. இத்தனைக்கும் அந்த பொண்ணு, அந்த நடிகை போடுறத ட்ரெஸ்ஸு நைட்டி ஒரு ஷால் போட்டிருந்தாங்க. அவ்வளோ போதை. இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம். பகல் பூரா நம்ம படாத பாடுபட வேண்டியா இருக்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் குற்றவியல் வழக்கறிஞர் RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்ப பாத்தீங்கன்னா ananthapurathu veedu அப்படின்ற ஒரு அந்த படத்துல திரைப்பட இசையமைப்பாளர் rameshkrishna அவரோட மகள் உட்பட 18 பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க இந்த போதை கலாச்சாரத்தால. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
ஆக்சுவலாக பார்த்தா அபு பேலஸ், நம்ம kilpauk போலீஸ் லிமிட்டில் உள்ள அபு பேலஸுங்கிற நட்சத்திர விடுதியில் தான் இந்த அஃபென்ஸ் நடந்தது. ஆக்சுவலாக அங்கேயே ரூம் போட்டிருக்காங்க. அந்த மேலாளர் கூட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த விடுதி மேலாளர் உட்பட 18 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஆக்சுவலாக whatsappgroup வச்சு மந்த்லி 2 இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரி போதை பழக்கத்துக்கு இவங்க அடிமை பழக்கமாக இருந்திருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த இந்த ஹோட்டலில், இது மாதிரி பல பல ஹோட்டலில் அப்படி இப்படி ஒரு ஒரு மாதத்துக்கும் ரெண்டு ரெண்டு பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி குரூப்பு ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காங்க. இதில் இவங்க மட்டும் இல்லை, என்ன பெரிய இடத்து பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க 3 பிள்ளைங்க, பாக்கி எல்லாம் மேல் பசங்க இருக்காங்க. அங்கே பார்ட்டி பண்ணிவிட்டு மேலே ரூம் போட்டு அந்த ரூமில் தான் கஞ்சாவை சீஸ் பண்ணுறாங்க. ஆனால் ப்ராப்பர்ட்டி இது குவான்டிட்டி ரொம்ப கம்மி. அது வந்து பெயில் உடனே விட்டாங்க. அதில் ஒன்றும் ரொம்ப பெரிய லெவலில் இல்லை.
எழும்பூர் 2வது நீதிமன்ற நீதித்துறை நடுவர் இந்துலதா அவங்க தான் பெயில் விட்றாங்க. 18 பேரையும் மிட் நைட்டு அரெஸ்ட் பண்ணி அவங்க பெயிலில் வந்துட்டாங்க. இதில் இசையமைப்பாளர் ananthapurathu veedu அவருடைய இசையமைப்பாளர் அவருடைய மகளும் ஒரு இதில் குற்றவாளி தான் அந்த வழக்கில். இங்கே எல்லாருமே வீக்கெண்டு பார்ட்டின்னு சொல்லிட்டு குரூப் வச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஈஸியாக கல்ச்சர் வைப்பு கல்ச்சரில் இருந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. இப்போ அது ரகசிய தகவல் வந்து போதை நுண்ணறிவு பிரிவுக்கு வருது, இந்த மாதிரி இங்கே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி வருது. வந்த பிறகு தான் அவங்க நுண்ணறிவு பிரிவு போய் கீழே பார்க்குறாங்க. பாரில் அங்கே யாரும் இல்லை, பப் டான்ஸ் பாரில், பார்னா டாஸ்மார்க் பார் இல்லை, வேறு லெவலில் இருக்கும் பப் டான்ஸ் பாரு, அது இல்லை. அப்புறம் அதுக்கு மேலே ரூமில் போய் செக் பண்ணி பார்க்கக்குள்ள தான் இவங்க ரூமில் இருக்காங்க, வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி தான் நடுவர்கிட்ட வச்சு பெயிலில் வர்றாங்க இந்த கலாச்சாரத்தில்.
அங்கேருந்து கொஞ்சம் கஞ்சாவை கூட பறிமுதல் பண்ணி
ஆமாம், ரொம்ப quantity, minimum quantity, bailable quantity அதை விட்டாங்க பெயிலில். நிறையா குவான்டிட்டி இல்லை. பட் அவங்களையெல்லாம் வந்து அவங்கள மட்டும் அரெஸ்ட் பண்ணுறதோட அப்படியே விடக்கூடாது. அவங்க எங்கேருந்து வாங்கினாங்கன்னு தெரியணும்ல. லீடுங்கிறது அதுதானே. நீங்கள் ஒரு பொருள் உங்கள் கைக்கு வந்திருக்கு, நீங்கள் ஒரு தட்டை வாங்கியிருப்பீங்கல்ல, அவங்கள பிடிக்கணும்ல. அவங்க யார்கிட்ட வாங்கினாங்கன்னு பிடிச்சிட்டே போனால் தானே கிடைக்கும். ஒரு கிராமாக இருக்குது, ஒரு கிலோவாக இருக்குது, அஃபென்ஸ் அஃபென்ஸ் தானே.
இந்த கேஸ்ல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 பேர் ஆல்ரெடி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லி,
ஆமாம், அவங்க ஏற்கனவே அரெஸ்ட் ஆகி போனவங்க தான் அந்த 2 பேரும், sakthivel, irfan 2 பேரும் ப்ரீவியஸாகவே இந்த கேஸில் உள்ளவங்க தான். அப்போ அவங்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக விசாரிக்கணும்ல. விசாரித்தா தானே இது எங்கேருந்து வரும்னு தெரியும். இது இங்கே மட்டும் இல்லைம்மா, இது ரொம்ப சகஜமாக நடக்குதுமா. இது எப்படி சொல்கிறது, ஆண்களுக்கு நிகர் பெண்கள் எல்லாத்துலேயும், போதையிலையும்
அதுவும் இப்போ சின்ன பசங்க வரைக்கும் வேற வந்திருக்குல.
எல்லாருமே இப்போ A to Z வந்து மிகப்பெரிய பிடியில் இருக்குமா போதை பிடி. இப்போ இந்த நிலையில வந்து நம்ம வந்து மதுபான கடைகளை மூடுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மூடுறதுக்குன்னா அதுக்கு இன்னொரு வழி எதுவும் ஓப்பன் ஆகிடாமல் இருந்தால் தான் மூடணும். இன்னொரு போதை இருக்குன்னா அதை மூடுறதுல அர்த்தமே கிடையாது. கஞ்சாவோ ப்ரௌன் சுகரோ கொக்கைனோ இது எல்லாமே வேறு வழியில் எதுவுமே இல்லாமல் ட்ரை பண்ணிட்டு அதை க்ளோஸ் பண்ணுறது தான் சரியான வழி. இதை இப்போ க்ளோஸ் பண்ணோம்னா வேறு லெவலில் போதை இறங்கிடும் உள்ள. ஏன்னா போதைங்கிறது வந்து மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே நம்மளோட இருக்கிற ஒன்றுமா. நம்ம சோமபானம், சுறாபானம், கல்லுண்ணாமையை பற்றி ஒரு அதிகாரமே எழுதியிருக்கான் வள்ளுவன். வள்ளுவருக்கு அப்போ அந்த காலத்திலே அது இருந்திருக்கு. போதையோட அவமானத்தை பற்றி எழுதுறார் வள்ளுவர். அப்போ அந்த காலத்துலேருந்து நம்மளோடய வந்துக்கிட்டே இருக்கு. பாரி வள்ளல் அந்த அந்த சீசன்லேயே நம்மள்ட்ட போதையை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இப்போ பெண்களும் வந்து பயங்கரமான இந்த வைப்பு கல்ச்சர் நீங்கள் வேணால் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நீங்கள் வீக்கெண்ட் பயங்கரம் வேறு லெவலில் இருக்கும்.
அதுவும் வீக்கெண்ட்ல ரொம்ப அதிகம்.
நீங்கள் வெள்ளிக்கிழமை ஈவினிங்கெல்லாம் வந்து ஈசிஆர் மாயாஜால் தாண்டி அந்த பக்கம் போயிட்டு எங்கேயாவது கேமரா போட்டு நில்லுங்க. நீங்கள் ஜோடி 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 ஜோடியாக தான் பைக்கு பறக்கும். எல்லாமே பாண்டிச்சேரி அந்த ஏரியா ரிசார்ட்டுகள் பூராவே அந்த புக்கிங்கில் தான் இருக்கும். ஆக்சுவலாக நமக்கு பப்பு இப்போ எங்கே நடக்குது சிட்டிக்குள்ளே நமக்கு தெரியல. இந்த மாதிரி குழு வச்சுருக்கவங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியும். வாட்ஸ்அப் குழு வச்சு இன்றைக்கி எங்கே பப்பு நடக்குது, சீட்டு விளையாடுறாங்கல்ல, அவங்க whatsappgroup வச்சுருப்பாங்க Chennai யில்.
இன்னைக்கு இந்த லாட்ஜில் விளையாடுறோம், அன்னைக்கு ஒரு நாள் தான் விளையாடுவாங்க. போலீஸ் இன்ஃபார்ம் போயிடும். அடுத்த நாள் வேறு ரூம் போயிடுவாங்க. அதுவும் லாட்ஜஸில் பார்த்தீங்கன்னா சீட்டு விளையாட அனுமதி இல்லைன்னே போட்டிருப்பாங்க, ரிசப்ஷன்லேயே போட்டிருப்பாங்க, கேம்பிளிங்க்கு அலௌடு இல்லைன்னு சொல்லி. அப்போ இவங்க அடுத்த நாள் அடுத்ததுக்கு போயிடுவாங்க. இது ஈஸியாக இருக்க கலாச்சாரம். இந்த ஆக்சுவலாக பெண்கள் வந்து இன்ஃபோசிஸ் வந்து பயங்கர டெவலப்மெண்ட் ஆனிச்சு, ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இப்போ இல்லைம்மா, நான் சொல்ல 2005 2010களில் தாம்மா அது பீக்கில் இருந்துச்சு. அப்புறமெல்லாம் டவுன் தான். அந்த ஃபீல்டே கொஞ்சம் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். 2015க்கு பிறகு ஏன்னா நிறைய இன்ஜினியர்ஸ் ஆங்கராக வந்து உட்காந்துருக்காங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டால் பிஇ தான் படிச்சிருக்கேன்றாங்க. அதுக்கான வேக்கன்சி இல்லாமல் போயிட்டு அந்த இன்ஃபோசிஸ் டெவலப் பண்ணப்போ தான் நார்த் இந்தியன்ஸு, ஃபாரினில் உள்ளவங்க எல்லாரும் இங்கே வந்தாங்க. எல்லாரும் வந்தப்போ தான் இந்த பெண்களுக்கும் அந்த போதை போய் கையில் கிடைக்க ஆரம்பிச்சது. இப்போ இங்கே ஒரு இன்ஃபோசிஸ் கம்பெனி இருக்குது. ஈவினிங் டைம் 4-5 மணிக்கு போனீங்கன்னா பைக்கில் உட்காந்து பொண்ணுங்களும் தம் அடிச்சுட்டு பஜ்ஜி சாப்பிட்டு டீ சாப்பிட்டு இருக்குங்க. தம் அடிக்க வேண்டாம்னு சொல்லலை, அது என்ன ஒன்லி ஃபார் சேல் ஃபார் மென்னு எழுதியிருக்கு. பட் போதை கல்ச்சருங்கிறது தப்பு இல்லை. ஒரு மென்னு வந்து ட்ரக்கு ஃபுல்லாக ஆகிடுது, அவன் ஃப்ளாட் ஆகி ரோட்டில் கிடக்கிறது, ஒரு பெண்ணு ஃப்ளாட் ஆகி கிடக்கிறது வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு 3 பொண்ணுங்க, பாக்கி பசங்கம்மா, மொத்தம் 17 18 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே என்ன மாதிரியான கலாச்சார சீர்கழிவுக்கும் எந்த மாதிரியான பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு தான் ஆகணும் அந்த பெண்கள்.
அது இப்போ நியூ இயர் வேற வருது இல்லை சார்?
நீ வேறு எப்பா, ஒரு ஹோட்டலில் வந்து தண்ணி வாட்டர் ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அது மேலே வந்து பழம் அடித்து போட்டிருந்தாங்க. ஹோட்டல் பேர் வேண்டாம், பெரிய ஹோட்டல் தான், இங்கே தான் இருக்குது, Chennai யில் தான். அந்த வெயிட்டு தாங்க முறிச்சிட்டு உள்ளே விழுந்து எல்லாம் போதையில் எழும்ப முடியாமல் செத்து போனாங்க. போதை முறிச்சிக்கிட்டு உள்ளே விழுது, பழவையெல்லாம் முறிச்சிக்கிட்டு உள்ளே உட்காருது, வெளியில் வர முடியல. பழவை வந்து தண்ணியோடு அடிச்சிருந்தான், தண்ணியோட மட்டத்தில் வச்சு அடிச்சிருந்தான். எழும்ப முடியாமல் எல்லாம் செத்து போயிட்டாங்க. நியூ இயரு, நான் இந்த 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 ரோட்டில் கூட ஒரு நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட்டு, வேகமாக பட்டு ஸ்பீடாக வந்த ஒரு பைக்குமா அப்படியே போய் ஒரு பேங்க்கோட இதில் போய் ஏடிஎம் வாசலில் மோதி அப்படியே தலை கயண்டு இறந்து போயிட்டான். எல்லா நாளும் வர மாதிரி தான் நியூ இயர் வரப்போகுது. முத நாள் இருந்த டயாபெட்டிக் அடுத்த நாள் இல்லாமல் போயிட்டு தானே, முத நாள் இருந்த கொலஸ்ட்ரால் அடுத்த நாள் இல்லாமல் போயிட்டு தானே, முத நாள் பண்ண டயாலிசிஸ் அடுத்த நாள் பண்ணாமல் போயிட்டாரான்னு என்ன?
நியூ இயர்னா எல்லாருக்கும் லீவ் வரும் மொத்தமாக, அது ஒரு குரூப்பாக சேர்ந்து அது ஒரு பெரிய
அது ஒரு பெரிய மாறாட்டம். மெரினா பீச்சை போய் ஜம்பிக்க வச்சு அந்த கூட்டத்தை பூரா அங்கே என்னதான் விடியுதோ தெரியல நியூ இயர்னு சொல்லி. தமிழ் வருட வரப்பு ஒரு நாளைக்கு கும்பிட்டு கொண்டாடுறது இல்லை, அதை போய் கொண்டாடிக்கிட்டு அதில் போய் பைப்பு பண்ணுறேன்னு சொல்லி எத்தனை பைக்கு காலியாகுது பாருங்க. அன்னைக்கு நியூ இயர் முடிகிற வரையுமே போலீஸுக்கெல்லாம் திக்கு திக்கு திக்குன்னே இருக்கும். எவன் எங்கே தலையை வச்சா எங்கே செத்தான்னு தெரியாது. நியூ இயருக்கு வந்து உங்களை போலீஸ் வந்து பெரும்பாலும் கேஸ் போட மாட்டாங்க. நாலுங்கிழமையும் ஓடுறான்னு விரட்டி விடுறது தான். எல்லாருக்கும் தெரியுமா அன்னைக்கு ஃபுல்லாக தண்ணியிலாம் சுற்றுவாங்கன்னு. ஆனால் அது ஒரு மரியாதை தான் விட்றாங்க போலீஸு.
வருஷத்தோட ஆரம்பம் கேஸில் ஆரம்பிக்கிறது அவன் லைஃபை தொலைஞ்சு போடான்னு. அதை இவங்க அட்வான்டேஜாகவே எடுத்து அன்னைக்கு ஒரு குரூப்பில் போட்டிருக்காங்க வாட்ஸ்அப்பில், நியூ இயர் அன்னைக்கு காவல்துறை வழக்கு போட மாட்டார்கள், சட்டப்படி சரியா அப்படின்னு போட. சட்டம்லாம் இல்லை தம்பி, எப்போ நியூ இயர் என்ன எந்த நாளையும் வழக்கு போடுவாங்க. அன்னைக்கு உன் மேலே ஒரு கருணை, தொலைஞ்சு போ சனியன்னு. நியூ இயர் வருது, இப்போ எல்லாம் கிளம்பிடுவாங்க கார்.
ஆனா அரெஸ்ட் பண்ண அப்படியே மாத்தி போடுவாங்க சார். நியூ இயர் அதுமா என்ஜாய் பண்ண முடியாம போலீஸோட அட்டூழியங்கள்.
ஆமாம், போலீஸ் அட்டூழியம் பண்ணாங்க. எப்போ அட்டூழியம் பண்ணுற ஒரு இடத்துல இருக்கிறாமா, அரசாங்கத்தை காப்பாற்றுற போலீஸ் இங்கே தான் இருக்கிறாங்க. எல்லா ஃபீல்ட்லையும் தவறுகள் இருக்குது. இப்போ ஒரு சினிமா நடிகை உங்களுக்கு தெரியும், அது வந்து ஈசிஆரில் ஆக்சிடென்ட் ஆகுது, ஃபுல் போதையில் ஆக்சிடென்ட் ஆகுது. கூட இருந்த தோழி செதறி போகுது. எப்படி செதறி போச்சு.
சரி.
இது போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் வண்டி சொருவிடுது. அதை மீட்டு எடுத்துட்டு ரொம்ப வருஷம் கழித்து அன்னைக்கு கூட வாய்தா கழிச்சிட்டு வந்தாங்க அந்த லேடியை. அந்த வாய்தாவுக்கு வரல, வாரண்டு போட்டு அழைச்சிட்டு வந்தாங்க. ஸோ எது வேணுமான்ற அன்றைய தினம் தவறுகள் நடந்து போகுதுல்ல, நம்மளும் பார்த்துட்டு தானே இருக்கோம், ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அதுவும் இப்போ பசங்களோட பொண்ணுங்க நிறைய இல்லை சார் இந்த போதை கல்ச்சர்ல, இந்த கஞ்சா.
டெஃபினட்டாக பொண்ணுங்க நிறைய கஞ்சா அடிக்கிறாங்கம்மா, மாற்றுக்கிறது இல்லைம்மா. ஏன்னா ட்ரிங்க்ஸ் வந்து காஸ்ட்லியாக போயிட்டு, இப்போ நீங்கள் போதை ஆகணும்னா 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி ஒரு ஆள் போதை ஆக முடியாதும்மா. அது இருந்தால் தான் அது போதையாக ஆக முடியும், அப்படி தான் இருக்குது. அதுக்கு 65 வேணும், அது வேணும், இது வேணும், கப்பு வாட்ரு டைம் வேணும். முதல்ல ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்கணும் அப்படின்னா ஒரு 1 hour period இருந்தால் தான் நீங்கள் ஒரு குவார்ட்டர் குடிக்க முடியும். எவ்வளோ வேகமாக குடித்தாலுமே 1/2 an hour வேணும். குடிச்சிட்டா ட்ரிங்க்ஸ் கொடுக்குற கிக்குங்கிறது அது வேறு, அதோட டொப்பமைனோட வேலை வேறு. அது கொஞ்சம் அக்ரஸிவாக கொஞ்சம் ஸ்பீடாக உங்களை மாற்றும், போய் உங்கள் எல்லாத்தையும் தூண்டி விடும். ஆனால் நீங்கள் சொல்கிற கஞ்சாவோ இல்லை மற்ற இதுவோ எதுவும் தூண்டுறது கிடையாது. அவன் பாட்டு தனி உலகத்தில் இருக்கான், அவனுடைய உலகமே வேற. ஒரு கட்டத்தில் மூளை சீஸ் ஆகிடும், பிரெயின் சீஸ் ஆகிடும். சீஸ் ஆகிட்டா கொலாப்ஸ் தான்.
இதனால அவனை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம அவன் நிறைய பிரச்சனைகள்லாம்.
அவன் ஸ்லோவாகிடுவாம்மா, அதுக்கு எல்லாமே வேகமாக தெரியும். போதையிலேருந்து ஒரு 10 நாள் கழித்து எழும்புவா, ஒரு மாதம் ஆன மாதிரி இருக்கும், எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கும். எனக்கு எதுவுமே தெரியாது. இப்போ கஞ்சா போதையில் பார்க்குறவன் ஒரு தியேட்டரில் வந்து வாயில் வந்து இப்படி பேசுகிறாமா, அங்கே பார்த்தா திண்டிவனத்தில் அட்ராசிட்டி, பாலத்தில் கீழே எல்லாரையும் ரேண்டமாக வெட்டுறானுங்க. கடலூரில் ரேண்டமாக வெட்டினானுங்க பார்த்தீங்கன்னா, போனோம் வந்தவனையெல்லாம் வெட்டினானுங்க. அது இன்னும் டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷனில் பொம்பளை பிள்ளைங்க நிறையா கஞ்சா அடிக்ஷனுக்கு வந்துட்டாங்கம்மா. இப்போ நடுவில் ஸ்ரீகாந்த் இவரெல்லாம் மாட்டினார். ஸ்ரீகாந்த் இந்த கழுகு படத்துக்கு கதாநாயகன் கிருஷ்ணா இவங்கெல்லாம் மாட்டினார். ஆக்சுவலாக அதை பெயில் ஜெயிலுக்கு போயிட்டு பெயிலில் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் கொஞ்சம் high class, cocaine, brown sugar, இதெல்லாம் நம்ம கைக்கே எட்டாத ஸ்டாம்ப் இருக்குது. இதெல்லாம் நம்ம கைக்கே எட்டாத ஒரு போதைப் பொருள். நமக்கு தெரிஞ்சது சாராயம் டாஸ்மார்க்கில் விற்கிது, அது தெரியும். கஞ்சா அடிக்கிறவங்கள தெரியும். பட் அது ஆக்சஸ் எங்கே வாங்குறதுங்கிறது அவங்களுக்கு தான் அந்த லீடு தெரியும். அதுக்கு தனியாக ஓசிபி சீட்டெல்லாம் விற்கிதுமா கஞ்சா அடிக்கிறதுக்கு. அது எங்கே இந்த ஜப்டோ மாரி ஆப் இருக்குல்ல, அதில் போட்டாலே கொண்டாந்து கொடுக்குறாங்களே. அந்த சீட்டு எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது? கஞ்சா சுட்டு தான் வேறு எதுக்கு அந்த சீட்டு? What ever it is, சிகரெட்டுனா cigarette, பேக்கேஜாக இருக்குது. அது இல்லாமல் ரோல் பண்ணுறது, புயலை ரோல் பண்ணுறதுனா அது அஃபென்ஸ் தானே. அது கொண்டாந்து கொடுக்குறாங்களே, டெலிவரி ஆகுதே, இதெல்லாம் தடை பண்ணணும்ல.
நடுவில் அந்த சரக்கு கூட ஜெப்டோலி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க கேஸ் எல்லாம் வந்ததே சார்.
சும்மா செப்டோல் இல்லைம்மா, நீங்கள் ஸ்விக்கி சொமேட்டோ வர்றாங்களம்மா, அவங்கள்ட்ட வாங்கிட்டு வச்சுன்னா வாங்கிட்டு வர்றாங்க, அது எக்ஸ்ட்ரா காசு வாங்கிடுறாங்க. அது அந்த பசங்களுக்கு போகுது. நம்ம என்னத்தான் அவரோட சின்ன வருமானத்தை போய் நம்ம என்னத்தை தடுக்கிறது? பிரதர் வாங்கிட்டு வர்றீங்களா பிரதர்னா எல்லாரும் வாங்கிட்டு வர்றாங்களான்னு தெரில, ஆனால் வாங்கி வந்து கொடுக்குறாங்கம்மா. அது டெலிவரி கிடையாது, அது அன்ஆத்தரைஸ்டு தான். அது அன்ஆத்தரைஸ்டு. வழியில் அந்த பாட்டில் போட்டு உடச்சிட்டா கூட அவன் வந்து உனக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். உடஞ்சிட்டா அப்படி ஒத்துப்பான் இவன், காசு கேட்பான்ல. இல்லை அவன் காசு தான் நட்டமாயிடும், அவன் தானே போட்டு வாங்கிட்டு வர்றான். இங்கே வாங்கி வந்து வச்சுட்டு காசு தர மாட்டேன், குடிச்சிட்டு காசு தர மாட்டேன், என்ன பண்ண முடியும்? அது அக்கௌண்ட்டே கிடையாது இல்லைம்மா. உன் சாப்பாட்டுக்கு தான் டெலிவரி காசு வாங்க முடியும். சரக்கு வாங்கிட்டு குடிச்சிட்டு போடா அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் அது தவறான விஷயம். மொத்தத்தில் இங்கே ஏழை எளிய சாமானிய மக்களை மட்டுமே தான் வெள்ளிக்கிழமை ஊதி பார்க்குறீங்க. போதை போட்டிருக்கானா போதை போட்டிருக்கானான்னு. காரில் போகிற யாரையும் ஊதி பார்க்குறது இல்லை. கார்லாம் ஹை கிளாஸ் கார்லாம் இருக்குல்ல, பெரிய richest vehicle, Benz, Audi, BMW, Rolls Royce, Jaguar, இதெல்லாம் யார் மறைக்கிறா? வண்டியே அப்படி இருக்கும். மறைக்கிறதுலேயே அவன் அங்கிள் அங்கிள்னு சொல்லி 10 பேருக்கு ஃபோன் அடிப்பாம்மா உள்ளேருந்து, பயப்படலாம் மாட்டானுங்க. இந்த பணக்கார வீட்டு பிள்ளைங்கம்மா அடிச்சு நீ அவனை டச் பண்ணுறதுக்குள்ளேயே உனக்கு எங்கேருந்து ஃபோன் வருமோ அங்கேருந்து வரும் ஃபோனு. அந்த லெவலுக்கு லிங்க் உள்ளவங்க தான் அந்த பசங்கள்லாம். அவங்கள என்ன பண்ண முடியும் நீங்கள்?
ஆனா இந்த கஷ்டப்படுற ஃபேமிலியில வரவங்க அவங்கள்ட்ட செக் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்றாங்களே.
ஆமாம் பாவம், அவன் ஏதாவது வாரத்தில் வெள்ளிக்கிழமை குடிச்சிட்டு போயிருப்பான். குடிச்சிட்டு போகிறது தப்பு, அதையும் சொல்லிடுறேன். சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, மனித வெடிகுண்டுக்கு சமம் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. குடிச்சிட்டு போகிறது தப்பு, பட் எல்லாருக்கும் யூனிக்காக நீங்கள் பண்ணணும்ல, ஒரே மாதிரி பண்ணணும்ல. அது இல்லாமல் எப்படி இந்த இவங்கெல்லாம் வந்து நானே சொல்கிறேங்க, எத்தனை ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது, அங்கே பார் மெயின்டைன் ஆகுதுமா. பார் மெயின்டைன் பண்ணுறது தனி குரூப் இருக்காங்கம்மா. உங்களுக்கு இப்போ ஒரு பார் வேணும்னா இடத்த காமிச்சிட்டிங்கன்னா அவங்க எல்லா செட்டிங்கும் வந்து பண்ணி கொடுப்பாங்கம்மா. பண்ணி கொடுத்து பார் வச்சு கொடுப்பாங்க. அங்கே வர்ற கிளைண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி தர டிக்கெட்லாம் இருக்காது, அங்கே வேறு லெவல் ஹைஃபையாக இருக்கும். விடிய விடிய பார் ஓடுதுமா. இங்கே ஓடுறது கிடாமா இருக்கு சார் ஓடிட்டு கிடக்கு, அது வேஸ்ட்டு. அது விடிய விடிய ஓடுது. எத்தனையோ திரை பிரபலங்கள். நான் ஒரு ஸ்டார் ஹோட்டல் இங்கே எங்கள் ஊர்லேருந்து வந்துருந்து இங்கே ஃபாரின் போகிறதுக்காக தங்கியிருந்தாங்க. ஒரு டீ பிராண்டு கொண்ட ஹோட்டல் அது. ஓகே, அங்கே நான் விடிய காலம் அவங்கள ஏர்போர்ட்டு பிக்கப் பண்ண போகிறேன்னா ட்ராப் பண்ண போகிறேன்னு தெரியல. அவங்கள அழைச்சிட்டு கொண்டு விட்டு வரணும், இதான் பிளானு. 4:30 4:30 மணி இருக்கும். பூ பேர் கொண்ட நடிகை, அவங்க ரெண்டு பொண்ணு. அந்த அந்த நடிகையெல்லாம் நிற்கவே முடியல, நிற்கவே முடியல. இத்தனைக்கும் அந்த பொண்ணு அந்த நடிகை போடுறத ட்ரெஸ்ஸு நைட்டி ஒரு ஷால் போட்டிருந்தாங்க. அவ்வளோ போதை.
நிற்கவே முடியல, கீழே விடுற கண்டிஷன் தள்ளாடிட்டு போகிறாங்க. 5:30 5:45க்கு போகிறாங்கம்மா அந்த பாருக்குள்ளே. அவங்க தான் கேட்குறேன் அந்த அவன்கிட்ட, டேய் என்னடா இப்போ வர்றாங்கன்னு. இல்லை சார், இவங்க விடிய விடிய வேறு வேறு இடத்துல இருப்பாங்க, ஒரே பாரில் உட்காந்து குடிக்க மாட்டாங்க. இங்கே ஒரு 2 ஹவர்ஸ், அங்கே ஒரு 2 ஹவர்ஸ், அங்கே ஒரு 2 ஹவர்ஸ், இப்படியே ரன்னிங்லேயே இருப்பாங்க சார். எப்படா வீட்டுக்கு போவாங்கன்னு கேட்டேன். காலை டிஃபனோட வீட்டுக்கு போயிடுவாங்க சார் அப்படின்னு. அப்புறம் எப்படா கிளம்புவாங்கன்னு கேட்டேன். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே கிளம்பி வருவாங்க சார் அப்படின்னு. டேய் என்னடா நடக்குதுங்க? இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம்னு சிவாஜி கணேசன் பாட்டு ஒன்று இருக்குது. இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம்னு. பகல் பூரா நம்ம படாத பாடுபட வேண்டியா இருக்கு. ஆனால் அப்படி ஒரு ஒரு கிரிட்டீரியா, ஒரு பீப்புள்ஸ், லேயர் ஆஃப் பீப்புள்ஸ் அந்த என்ஜாய்மெண்ட்லேயே வாழ்கிறாங்க. நான் அந்த சொன்னேன் இல்லையா, 2008-10களில் வந்து இந்த ஐடி பீக்கில் இருந்துச்சுன்னு. அதாவது அப்போல்லாம் Chennai யோட பிகினர், நான் பிகினிங், இது வந்த புதுசு. நான் வாழ்ந்த வசிப்பிடம் அப்போ வந்து OMR road தான். அப்போ வந்து அந்த ஆடம்பரமான அவங்களோட வாழ்வியலை பார்த்து பொறாமப்படுறதா, நம்ம தப்பான ஃபீல்டை செலக்ட் பண்ணிட்டோமா, அவங்களோட செலவு அப்பயே 1 லட்சம் 2 லட்சம் சம்பளமா அவங்களுக்குலாம். நமக்கு மொத்தமாகவே ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ வராதுல்ல. அப்போது அவங்க வாழ்வியெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அது ஹை கிளாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஹை கிளாஸாக லோ கிளாஸாங்கிறது நம்ம மனநிலையை பொறுத்தது தான். நான் என் மனசில் எப்பயுமே நான் கெத்தாக தான் இருக்கேன். ஓகே, நான் அது don't worry. அவங்களோட வாழ்வியல், அவங்க காஸ்டியூம்ஸ், அதாவது அவங்களோட கலரிங்கு, நம்ம கலர் ஸ்கின் டோனே வேறு மாதிரி இருக்கும். நம்ம தான் இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸில் ஒதுங்கி நிற்கிற மாதிரி இருக்கும் அவங்கள்ட்ட. அதான் கேஷுவலாக தம் அடிப்பாங்க. எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு அதெல்லாம். அதை கொஞ்சம் பிற்போக்குத்தனம் இருந்திருக்கலாம் என் மனநிலையில், அது எனக்கு தெரியல. எனக்கு அதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல.
சம்பாதிக்கிற காசை எப்படி செலவு பண்ண தெரியாது.
ஆமாம்மா, அப்படியே வைப்பு, அப்படியே காரு, 4-5 பசங்க இருப்போம், ஒரு பொண்ணு ஏறி உட்காந்து போயிட்டு இருக்கோம். என்னடா இது டேய், நமக்கு பெட்ரோல் போட முடியாமல் சுற்றின்னு இருக்கோம்டா, என்னடா வாழ்க்கைன்னு. ஆனால் அது இன்ஃபோசிஸ் சர்ன்னு அது அதோட விடிவு கால அழிவு காலத்துக்கு போயிட்டது. அப்போ தான் எல்லா கல்ச்சரும் உள்ளே பூந்துச்சு. ஆனால் வெளியே தெரியாமல் அரச புரசலாக மது அருந்திக்கிட்டு இருந்தது இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்களில் வெளிப்படையாகவே சொல்கிறாங்கல்ல. பெண்களை சொல்கிறேன், நான் குடிக்கிறேன், நான் வந்து இது மாதிரி தான் இவனை வச்சுருக்கேன், இப்படியே பச்சையாகவே சொல்கிறாங்கல்ல.
முன்னாடி ஆம்பளைங்க தான் சரக்கு அடிச்சு, இப்போ பொண்ணுங்களும் வந்து இந்த அளவுக்கு வந்து கஞ்சா வர சகஜமாயிடுச்சு சார்.
ஆம்பளைங்கெல்லாம் வெக்கப்படுறான், ஆம்பளைங்க வெக்கப்படுறான், பொண்ணு கிடைக்காது. நான் பார்த்துட்டு சிங்கப்பூரில் உட்காந்துட்டு பாட்டிலோட போட்டா போட்டவங்களாம் இன்னைக்கு வரைக்கும் பொண்ணு கிடைக்கல. அப்போ எல்லாரும் வைப்பாக ஒத்துக்குவாங்கம்மா. அலைன்ஸ்னு ஒருக்குள்ள பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்ன வைப்பு வேணுமோ பண்ணலாம், பிஃபோர் மேரேஜ் ஆட்டமாக ஆடி நிற்கலாம். அலைன்ஸ் ஒருக்குள்ள ஃபில்டர் பண்ணிவிடுவாங்க உங்களை. இந்த பொண்ணுங்களோட புகைப்படங்கள் கூட வெளியே விட மாட்டாங்க, பேர் கூட வெளியே சொல்லக்கூடாதுங்கிற நிலை இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சீரழிவு கலாச்சாரம் எல்லாம் வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் தான், டாய்லெட் வரைக்கும் வெஸ்டர்ன் தான். ஆனால் நம்ம எல்லாரும் வெஸ்டர்ன் மனநிலைக்கு மாறிட்டோமாங்கிறது முக்கியமான விஷயம். இன்னமும் நம்மள்ட்ட ரேப் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அப்யூஸ்மெண்ட் ஆகிட்டு தான் இருக்கும். 10 பசங்க இருக்கானுங்கம்மா, 10 பசங்க சூழ்ந்தா என்னம்மா பண்ண முடியும் ஒரு பொண்ணு?
உனக்கு விருப்பம் இருக்குது இல்லை, அது செகண்டரி பேசுவோம். பட் சூழ்ந்தால் நீ என்ன பேலன்ஸ் பண்ணுவா, அவங்கள எப்படி நீ டாலரேட் பண்ணி வருவா, ஓவர் கம் எப்படி பண்ணுவா, பண்ண முடியாது. அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா? அது போலீஸுக்கு அரெஸ்ட்டு, இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி கூட இருந்தால் தூக்கி கொண்டு உள்ளே வச்சுருந்துருப்பாங்க. குவான்டிட்டி அதிகமாக இருந்திருந்தால் உள்ளே போயிருப்பீங்க. இப்போ லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட்டில் அதெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் ஆயிருக்குன்னு சொல்லணும். எனியாவும் போதைங்கிறது எந்த வகையிலும் தவறானது, இந்த பூமியை விட்டு அழிக்கப்பட வேண்டியது. திரைத்துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் போதைகள் நடமாட ஆரம்பிச்சிட்டு அனைத்து துறைகளிலும் போதை உள்ளே வந்துருச்சு.
அனைத்து துறை. ஆனா வந்து இந்த முக்கியமா இந்த சினிமால இருக்கவங்களும் இந்த பணக்காரங்களும் அதிகம் இல்லை சார். அதை பார்த்து தான் இப்போ எல்லாருமே வந்து
சீரழிவு கலாச்சாரத்தின் ஒட்டுமொத்த உருவம் சினிமா தான். அதோட மாற்றுக்கிறது இல்லைம்மா. 10 படம் நல்ல படம் சொல்லுங்கள், 10 படம் தான் நல்ல படம் சொல்ல முடியும். டக்குன்னு கேட்டால் 10 படம் நல்ல படம் சொல்லுமானா 10 படம் தான் சொல்ல முடியும். காலையில் கூட கடைசி விவசாயி படத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தோம் வாக்கிங்கில். ஒரு நல்ல மூவி தானே சொல்ல நினச்சாங்க. இப்போ வந்து இட்லி கடை கூட எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு விரசம் இல்லாமல், ஒரு கதாநாயகன் தண்ணியை போட்டு டான்ஸ் ஆடாமல், ஒரு அரைகுறை டான்ஸ் இல்லாமல் ஒரு படம். பேங்காங்கெல்லாம் ஷூட் போயிருந்தாங்க. பேங்காங்கில் கூட ஒரு பெரிய அசிங்கமான காட்சிகள் வைக்கல. ஏன்னா அங்கே வைக்கலாம். ஏன்னா அந்த கண்ட்ரி வேறு. ட்ரௌசரும் ஒரு 2 பீஸ் போடுறது வந்து ஃபாரினில் வந்து கல்ச்சர் அது. தாய்லாந்து, பேங்காங்கு, இதெல்லாம் வந்து அந்த நாட்டுடைய ட்ரெஸ். அது நம்ம நாட்டு ட்ரெஸ் அது இல்லை. இங்கே போட்டு போனால் பேன் தான் பார்ப்பாங்க எல்லாரும். சரியா? அதோட கல்ச்சர் வேறு. அவங்க தம் அடிக்கிறது அவங்களோட இயல்பு. சைனீஸ் பார்த்தீங்கன்னா சிகரெட் எடுத்தால் எல்லாருக்கும் தான் கொடுப்பான். சீனா முதலாளி இருக்கான்லம்மா, நீ அவன்கிட்ட லேபர் தான், டிரைவர் தான், சிகரெட் பாக்கெட் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் நீட்டுவான். நம்ம எப்படி தண்ணி குடிக்கிறோம் அது மாதிரி சிகரெட்டை நீட்டுவான். லைட்டர் அப்படியே டக்குன்னு அவனை வாயில பற்ற வைப்பான். அந்த ஈக்குவலைசங்கிறதே வேறு அவன்கிட்ட. நம்மள்ட்ட அந்த மனநிலை இல்லை. இல்லை, நம்ம வாட்ச்மேனுக்கு குட் மார்னிங் கூட சொல்ல மாட்டோம். நம்மளோட டைப் அப்படி, நம்ம மனநிலை அப்படி. அதனால் நம்ம வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் வெஸ்டர்னா சினிமாக்காரவங்க வெஸ்டர்ன் எடுத்துகிட்டு வருவாங்கம்மா. அவங்கள்ட்ட அந்த பொருளாதாரம் இருக்குது, தாக்கு பிடிச்சிக்குவாங்க. ஆனால் நம்மள்ட்ட அந்த மாதிரி பொருளாதாரம் இருக்காது. நம்ம அந்த மனநிலையை ஒத்து நம்ம அவங்க டிவோர்ஸ் சர்வசாதாரணமாக கோர்ட்டுக்கு போகிறாங்க, டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. பட் அதேமாதிரி நார்மல் ஃபேமிலியில் மிடில் கிளாஸில் பண்ணிக்க முடியுமான்னு பார்த்துக்குங்க. எல்லாமும் இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்கு தான்.
ஆனா சினிமா பார்த்து எல்லாம் கத்துக்கிறாங்களே சார் இப்போ மக்கள்.
சினிமா மட்டுமா, செல்ஃபோன் கற்றுக் கொடுக்குதுமா, ஊடுபட்ட ஊடாக கற்றுக் கொடுக்குதுமா. என்னம்மா நீங்கள் வர whatsappgroup வச்சு ப்ராஸ்டியூட் சென்டர் நடத்துகிறாங்க செல்ஃபோனில்.
இதுலயே இப்போ இந்த கேஸ்லயே வந்து whatsappgroup தானே சார்.
whatsappgroup வச்சு போதை போடுறது எவ்வளோ ஈஸியாக போயிட்டு பாருங்கள். ஒரு டெக்னாலஜி எவ்வளோ மிஸ்யூஸ் பண்ண முடியுது. உண்மைதான், டெக்னாலஜி யார் வேணுமோ தவறாக பயன்படுத்த முடியுங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.
போதை கலாச்சாரத்தை பற்றி விரிவாக தெளிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.